பிரியமானவர்களே, அந்நிய பாஷை குறித்து புரிந்தும் புரியாமலும் பேசுகிற பலரை நம்ம இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பாஷை வரங்கள் எல்லாமே நம்முடைய சிந்தனை மண்டலங்களை சரி செய்ய நம்முடைய பிரயோஜனத்திற்கென்று கொடுக்கப்பட்ட காரியங்கள். ஒன்று கொரிந்தியருடைய புத்தகம் பதினான்காம் அதிகாரத்திலே நாற்பது வசனங்கள் முழுவதுமே இதை பற்றித்தான் அவர் பேசுகிறார். திறந்த மனதோடு ரெண்டாவது வசனத்தை வாசிங்க. ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாமல் இருக்கிறபடியினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். இன்னைக்கு திருச்சபைகள், அபிஷேகம் பெற்ற திருச்சபைகள் என்று சொல்லுகிறவர்கள் மைக்கில் அந்நிய பாஷையை சத்தமாய் பேசி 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 இன்றைக்கு அற்புதமான அந்த வரம் கேலி கூத்தாய் வந்து நின்று கொண்டிருக்கிறார். காரணம் நம்ம தான். அவர் அழகாக சொல்லிட்டார், அந்நிய பாஷையிலே பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுவதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடியினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். அப்போ தேவனிடத்தில் பேசணும்னா மைக்கை போட்டுக்கிட்டு சபைக்கு முன்னாடி நின்று பேசுகிறதா? தனியாய் ஜெபத்திலே, தனி ஜெபங்களிலே நாம் ஆண்டவரோடு அந்நிய பாஷைகளை பேச வேண்டும். ஏனென்றால் ஆவியினாலே தே ரகசியங்களை பேசுகிறான். ஆண்டவரோடு நம்ம அந்நிய பாஷையிலே பேசும் பொழுது சில ரகசியங்கள் ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார், நம்முடைய உள்ளத்திலே கொண்டு வந்து வைக்கிறார். அந்த கம்யூனிகேஷன் அது யாருக்கும் தெரிய வேண்டாம், தெரியவும் கூடாது. ரெண்டு பேருக்கு தெரிஞ்சாலே அது ரகசியம் இல்லை. ரகசியம்னா ஒரு ஆளுக்கு தான் தெரியணும். ஆண்டவர் மட்டும்தான் அந்த ரகசியத்தை அறிந்தவர். அந்த ரகசியத்தை நமக்குள்ளே கொண்டு வந்து வைக்கிறாரு. நாம் அந்நிய பாஷை பேசுகிறோம், நாம் பேசுகிறது நமக்கே புரியாது, இந்த கருத்து பயனற்றதாக இருக்கும். அதை குறித்து இந்த வாச அதிகாரம் முழுசும் போட்டிருக்கார்.
அந்நிய பாஷையை குறித்து உங்களில் யாருக்காகிலும் சந்தேகங்கள், கேள்விகள், குழப்பங்கள் இருந்தால் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்கள். நாங்கள் உங்களுக்கு வசனத்தின் அடிப்படையில் பேச ஆவலோடு காத்திருக்கிறோம். அந்நிய பாஷையில் பேசுகிறவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். ஆண்டவரோடு நாம் பேசுவது நம்முடைய அந்தரங்க ஜெபத்திலே. மனிதர்கள் கூடி வந்திருக்கிற இடத்துல அவர்கள் புரியாத பாஷையில் பேசி என்ன பிரயோஜனம் என்று பவுல் கேட்கிறார். அவர்களுக்கு புரியும் லாங்குவேஜில், அவர்களுக்கு புரியும் வார்த்தைகளில் நாம் ஆண்டவருடைய காரியங்களை பேச வேண்டும். ஆறாவது வசனத்தில் சொல்கிறாரு, சகோதரரே, நான் உங்களிடத்தில் வந்து உங்களுக்கு ரகசியங்களை வெளிப்படுத்துகிறதற்காகவாவது, அறிவுண்டாக்குவதற்காகவது, தீர்க்க தரிசனத்தை அறிவி அறிவிக்கிறதற்காவது, போதனை போதகத்தை போதிக்கிறது ஏதுவானதை சொல்லாமல் அந்நிய பாஷைகளில் பேசினாலே என்னாலே உங்களுக்கு பிரயோஜனம் என்ன? நான் வந்து வெறும் அந்நிய பாஷையை பேசினா உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும். அப்போ உங்களுடைய மொழியில் நான் பேசணும். அந்நிய பாஷையில் நான் தேவனோடு தனித்து பேசணும். உலகத்தில் எத்தனையோ விதமான பாஷைகள் உண்டாக இருக்கிறது, அவைகளில் ஒன்றும் அர்த்தம் இல்லாதது. அழகாக சொல்லிட்டார், உலகத்தில் எத்தனையோ பாஷை உண்டாயிருக்கு, அதில் எதுவுமே அர்த்தம் இல்லாதது கிடையாது, எல்லாத்துக்கும் அர்த்தம் உண்டு. ஆயினும் பாஷையின் கருத்தை நான் அறியாமல் இருந்தால் பேசுகிறவனுக்கு நான் அந்நியனாயிருப்பேன், பேசுகிறவனும் எனக்கு அந்நியனாயிருப்பான். எல்லா லாங்குவேஜுக்கும் அர்த்தம் உண்டு, அந்நிய பாஷைக்கும் அர்த்தம் உண்டு. அந்நிய பாஷைக்கு அர்த்தம் சொல்லுகிறவன் சபையில் இல்லைன்னா நம்ம பேசக்கூடாது. தேவனிடத்தில் மாத்திரம்தான் பேசணும். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான வேலைக்காய் ஸ்தோத்திரம். அந்நிய பாஷை வரங்கள் இன்று வரை விமர்சனத்திற்குள்ளாகி அநேகர் அறியாமல் ஆவியானவரை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் நாங்கள் எங்களை உம்முடைய சமூகத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்களுடைய சொந்த பக்தி விருத்திக்கென்று நீர் தருகிற இந்த மிகப்பெரிய வரம், நாங்கள் உம்மோடு ரகசியங்களை பேசுகிறதாய் எங்களுடைய தனி ஜெபங்களிலே அதிகமான பாஷைகளை பேச உதவி செய்தருளும். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.